டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நடிகர் அஜித்குமாருக்கு பத்ம பூஷன் விருது கொடுக்கப்பட்டப்ப நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிற ஒரு தகவல் பரபரப்பாக வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ரேஸ்ல ஜெயிச்சப்ப கூட நடிகர் விஜய் அஜித்குமாருக்கு வாழ்த்து சொல்லலை. ஆனால் அவரை தவிர எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. சமகால போட்டி நடிகரும் நண்பருமான அஜித்குமாருக்கு ஏன் விஜய் வாழ்த்து சொல்லலை, ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாரோட மனசுலையும் எழுந்தது. குறிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு ஏற்கனவே விஜய் மேலே அவ்வளோ வெறுப்பும் வன்மமும் இருக்கும். இந்த தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி அதுக்கு விஜய்க்கு ஒரு நெகட்டிவான ஒரு ஷேட் வந்து உருவாக ஆரம்பிச்சது. குறிப்பாக அரசியல் தளத்தில் இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து விஜயை அடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஏன்னா விஜயை பற்றி குறை சொல்லணும், விஜயை பற்றி மட்டம் தட்டணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இந்த விஷயத்த பெருசு பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. ஏன் நம்மளுமே வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தோம். ஆனால் இந்த நிலையில தான் நடிகர் அஜித்தோட PRO Suresh Chandra ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு. அதுதான் எல்லாரையும் ஷாக் அடைய வச்சிருக்கு. 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மத்திய அரசு தரப்புல பத்ம விபூஷன் விருதுகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுல தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான அஜித்குமாருக்கு பத்ம பூஷன் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு. சினிமாவில் 30 வருஷமா செய்த பங்களிப்புக்காக அஜித்குமாருக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அஜித்குமாருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. அஜித்குமாரின் சமகால போட்டியாளரான நடிகர் விஜய் அஜித்துக்கு வாழ்த்தே சொல்லலை. ஏற்கனவே துபாயில நடந்த 24H car ரேஸ்ல அஜித்குமார் அணி 3வது இடத்தை பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அஜித்குமாருக்கு ஸ்பெஷல் விருதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தவெக தலைவரும் நடிகருமான விஜய் எந்த வாழ்த்தையும் அவருக்கு சொல்லலை. அடுத்தடுத்த 2 சம்பவங்களையும் விஜய் ரொம்பவே மௌனமா இருந்ததா சொல்லப்பட்டது. இதுக்கிடையே விஜய் அரசியலுக்கு வந்ததால அஜித்குமாருக்கு மத்திய அரசு விருது கொடுத்ததா சில விவாதங்களும் எழுந்தது. இதனால சோசியல் மீடியாவில் விஜய் மற்றும் அஜித் ரசிகர்களிடையே ஜாலியான ட்ரால்களும் அரங்கேறிச்சு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுப்பாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் கையில கிடைச்சா அவங்க ஒருத்தர் ஒருத்தர் ட்ரால் பண்ணிக்கிறதுக்கு வேற காரணம் ஏதாவது இருக்கணுமா என்ன? விஜய்க்கு போட்டியா உருவாகிறாரா அவங்க தலைவர்னு சொல்லி விஜய் ரசிகர்களும் மாத்தி மாத்தி இவங்களே வந்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அஜித்குமார் நடிப்புல உருவாகி இருக்கிற விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இதையொட்டி அஜித்குமாரோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா ஒரு சில சேனல்களுக்கு அப்போ அவர் சொன்ன பதில் தான் இருதரப்பு ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அதாவது ஒருத்தரை இன்னொருத்தரை அடிக்கணும்னு நினைக்கிற ரசிகர்களுக்கு அது வந்து அதிர்ச்சியா இருந்திருக்கலாம். ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், நண்பர்களா இருக்கணும்னு நினைச்ச ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிற செய்தியா இருக்கு. அதுல சுரேஷ் சந்திரா என்ன சொல்லியிருக்காருன்னா, துபாய் 24H car ரேஸ்ல அஜித்குமார் ஜெயிச்சதுக்கு அப்புறம் முதல் வாழ்த்து வந்ததே விஜய் சார் கிட்ட இருந்து தான். அதுக்கப்புறம் அஜித்குமாருக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டதும் விஜய் சார் கிட்ட இருந்து தான் உடனடியாக வாழ்த்து வந்தது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்பவும் ஒரு நல்ல நட்பு இருக்கு. ஆனா விஜய் சார் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட உண்மை கிடையாது. ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் தான் அதெல்லாம் அப்படின்னு சுரேஷ் சந்திரா சொல்லியிருக்காரு.
அதாவது விஜய் வந்து என்ன மாதிரியான யோசனைகளை இறங்கியிருக்காருன்னா, பொதுப்படையா ஒரு வாழ்த்து சொல்லணும்னா இவர் ஓட்டுக்காக தான் இப்படி பண்றாரு, அஜித் ரசிகர்களை வளைக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு கெட்ட பெயர் வந்து விஜய்க்கு வந்திருக்கும். ஆனா வந்து அவர் சீக்கிரட்டா வாழ்த்து சொன்னதுனால அஜித் கூட அந்த நட்பு மட்டும் போதுங்கிற அந்த பெருந்தன்மை வந்து விஜய்க்கு இருந்திருக்கு. அதனாலதான் ரகசியமா வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ அரசியல் கட்சிகள் பண்ணிட்டு இருக்க மாதிரி அஜித்தை ஒரு பகடைக்காயா எடுத்து அவர் மூலமா ஓட்டு வாங்க முயற்சி பண்ணியிருந்தாருன்னா விஜய் ஓப்பனா வந்து வாழ்த்து சொல்லியிருப்பாரு. ஆனா விஜய் அப்படி யோசிக்கவே இல்லை. அஜித்துடனான நட்பு மட்டுமே போதும் அப்படின்னு நினைச்சதுனாலதான் அவருக்கு போன்ல வாழ்த்து தெரிவிச்சு ஒரு நல்ல நண்பர் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. இது தெரியாம சோசியல் மீடியால அவரோட ஹேட்டர்ஸும் எதிர்கட்சிகளும் இதை பெருசு பண்ணி நடிகர் விஜய் வந்து அவமானப்படுத்திட்டு இருக்கு. நடிகர் விஜய் ஒரு சுயநலவாதிங்கிற அளவுக்கு இந்த விஷயத்துல விஜயை வந்து விமர்சனம் பண்ணாங்க. இப்ப சுரேஷ் சந்திராவோட பேட்டிக்கு அப்புறம் அவங்களோட வாயெல்லாம் மூடி இருக்கும் அப்படிங்கிறது நம்பலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.